பிரமிப்பில் ஆழ்த்தும் மிரட்டலான Coolie Teaser. Super star Rajinikanth நடிப்பில் உருவாகும் கூலி திரைப்படத்தை இயக்கி வருகிறார் லோகேஷ் கனகராஜ். Sun Pictures இப்படத்தை பிரம்மாண்டமாக தயாரித்துள்ளது. இப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு சமீபத்தில் முடிவடைந்ததை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தனர். ஆகஸ்ட் மாதம் கூலி திரைப்படத்தை திரையில் கொண்டு வர படக்குழு யோசித்து வருவதாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் சமீபத்தில் இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். கூலி படக்குழுவுடன் தான் லோகேஷ் அவரது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். அதன் வீடியோக்கள் இணையத்தில் வெளியாகி வைரலானது. மேலும் லோகேஷின் பிறந்த நாளை முன்னிட்டு கூலி திரைப்படத்தின் மேக்கிங் புகைப்படங்கள் சில வெளியிடப்பட்டது. ஆனாலும் ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்த கூலி திரைப்படத்தின் டீசர் வெளியாகவில்லை. இந்நிலையில் ஏன் கூலி திரைப்படத்தின் டீசர் வெளியாகவில்லை என்பதற்கான காரணம் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. ஏனென்றால் கூலி திரைப்படம் வெளியாக இன்னும் பல மாதங்கள் உள்ளன. அப்படி இருக்கையில் தற்போதே இப்படத்தின் டீசரை வெளியிட்டால் அது சரியாக இருக்காது. எனவே ரிலீஸ் தேதியுடன் ஒரு டீசரை தற்பொழுது உருவாக்கியுள்ளார்களாம். அதனை ஏப்ரல் மாதத்தில் வெளியிடப்பதாக செய்திகள் வருகின்றன. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு Coolie Teaser வெளியாக வாய்ப்பிருக்கிறது. விரைவில் இதனை பற்றி அறிவிப்பை எதிர்பார்க்கலாம்.